எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து இறைவனுக்கு நாம் வணங்கும் இறைவனுக்கு எது தடையாக இருக்கிறது, அந்த கான்செப்டை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பார்த்துருவோம். நம்ம பொதுவாக இறைவனை எப்படி வேணா கூட வழிபடலாம், அது நம்ம மனநிலையை பொறுத்து இருக்குது. ஆனால் உண்மையான ஒரு வழிபாடு ஒன்று இருக்குது. அந்த வழிபாடு தன்னைத்தானே வணங்குவது. எது இறைவனுக்கு தெரிஞ்சிட்டு வணங்கினோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. எதுன்னு இறைவனுக்கு தெரியாமல் வணங்கினோம்னா தற்காலிக விடுதலை கிடைக்குமே தவிர நிரந்தர விடுதலை கிடைக்காது. இப்போது உண்மையான இறைவனுக்கான எது தடையாக இருக்குன்னா, உன் உடம்புல இருக்கிற சளி தான் தடையாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளவோ இந்த உலகத்து மேலே, இந்த உணவு மேலேயோ இந்த உலகத்து மேலேயோ எவ்வளோக்கு எவ்வளோ நீ ஆசை வச்சிருக்கிறியோ, உன் உடம்புல பிடிச்சிருக்கிற சளியே உனக்கு காட்டி கொடுத்துரும். நீ எவ்வளோ அந்த பூமிக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கிறன்னு. ஒரு சுத்தமான ஞானிக்கிட்ட அளவுக்கு மீறின சளி இருக்காது. இந்த சளி தான் மனசை உருவாக்குது, ஆசைகளை உருவாக்குது, உன் எண்ணங்களை அதிகப்படுத்துது இந்த சளி தான். என்னடா நான் சொல்கிறது புதுமையாக இருக்குன்னு நினைக்காதீங்க, உண்மை அதுதான், அனுபவித்து சொல்கிறேன். நான் வந்து சும்மா புக்கில் படிச்சுட்டோ கதையை கேட்டு பேசுகிற ஆள் கிடையாது. ப்ராக்டிக்கல் என்னை அர்ப்பணித்தவன் நான், அதுக்காக தான் சொல்கிறேன். என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அப்போது உங்கள் உண்மையான உங்கள் தலைக்குள்ளே இருக்கிற ஜோதியை பார்க்கணுன்னா உங்கள் உடம்புல இருக்கிற சளியை நீங்கள் சரி பண்ணணும். முதல்ல உடல் சுத்தமாகணும். உடல் சுத்தமாகனா தான் உங்கள் மனம் சுத்தமாகும். முதல் காரணம் சனி. அது பேர் சனியன், அதை தான் சனியன்னு சொல்லுவாங்க. யமனோட புள்ள, யமனோட புள்ள யாருன்னா சளிதான். இந்த யம பாசக்கயிறை போடுவான்றாங்கல்ல, அது எதுனா உங்கள் ஆழ் நெஞ்சுக்குள்ளே ஒரு பச்சை கலரில் சளி ஒன்று இருக்கும், அது கொடி மாதிரி இருக்கும், அது பேர் தான் பாசக்கயிறு. அது வந்து தொண்டையில் அடைச்சிக்கும். அது தொண்டையில் அடைச்சிக்கிட்டாலுமே அவன் இறந்துருவான், சத்தியத்தை உணர மாட்டான், தன்னோட சுய ரூபத்தை பார்க்க மாட்டான். அப்போது இறைவனை வணங்கத்துக்கு எது தடையாக இருக்குன்னா, உன் நெஞ்சுக்குள்ளே இருக்கிற சளி தான் இறைவனை வணங்கத்துக்கு தடையாக இருக்குது. சரிங்கய்யா, இந்த சளியெல்லாம் எப்படி எடுக்குது, எப்படி நம்ம சரி பண்ணணும், அதுக்கு தான் அந்த பயிற்சியே.
வாசியோகம் குண்டலி யோகம்லாம் ஏன் வச்சுருக்கிறாங்கன்னா, தன் உடலில் இருக்கிற பிராணனை சரி பண்ணுறதுக்காக தான். நீ பிராணனை சரி பண்ணால் உடம்பு சரியாயிடும், சளி சரியாயிடும், புத்தி சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும். இதுதான் ஆதி காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மகாபாரதம் ராமாயணம்லாம் வச்சுருக்கிற கதை எதுன்னு கேட்டால், உன் உடல் சார்ந்தும் உயிர் சார்ந்தும் இருக்கிற தத்துவத்தை விளக்க தான் அந்த கதையை வச்சுருக்கிறாங்க. அவங்க ஏதோ சும்மா சாதாரணமாக கதை சொல்லிட்டு போய்க்கிறான்னு வச்சுக்காதீங்க. அது உண்மையான கதை, உன் உயிர் சம்மந்தப்பட்டமான கதை. இப்போது நீ யாரை வணங்கணும்னா மண்டோதரியை வணங்கணும். மண்டோதரி தான் உன்னோட பொண்டாட்டி. மண்டோதரியா யார்? ராவணோட பொண்டாட்டி. அவ்வளோதான் நீ வணங்கணும். என்னடா ராவணோட பொண்டாட்டி வணங்கணும்னு பார்க்குறீங்களா? மண்டோதரினா மண்டை ஓட்டு திரி. உன் மண்டை ஓடு தான். உன் மண்டைக்குள்ளே இருக்கிற மூளை தான் உன்னோட கடவுள். முதல் கடவுள் அவன் தான். இவன் தான் கணபதி. கணபதி கனமாக இருக்கிற பதி, பதினா இருக்கிற இடம், கணம்னா வெயிட்டான இருக்கிற பொருள். அப்போ கணபதினா உன்னோட மூளை. அப்போ ராவணனா இரவு வானம். அந்த இடம் எப்படி இருக்குதுன்னா கருவறை வெளிச்சமாக இரவும் ஒளியாகவும் சேர்ந்த இடம் தான் இரவு வானம்ன்ற அந்த காலத்தில் சூட்சமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போது உன்னோட முதல் கடவுள் எதை வணங்கணும்னா உன் மண்டையை வணங்கணும். உன் மண்டைக்குள்ள இருக்கிற உன் மூளையை வணங்கணும். உன் மூளை தான் இறைவனோட இருக்கிற சிம்மாசனம். இப்போ நீ அங்கே பார்த்தாலுமே உனக்கு 2 லேயர் சளி காலியாகிடும். நீ எந்த நேரமும் தலை உச்சிலே கவனம் வச்சுருந்தீங்கன்னா, இல்லை அது உண்டான பயிற்சியை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 2 லேயர் சளி காலி ஆகிடும். அப்புறம் எண்ணெய் கொப்பளிப்பு, இந்த சில பயிற்சிகளாக இருக்குது, யோகா பயிற்சிலாம். நல்லெண்ணெய் வாயில் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு 25 நிமிஷம் கொப்பளிக்கணும். அது வந்து கொப்பளிக்கணும்னா தொடர்ந்து நீ கொப்பளிக்கணும் இல்லை, வாய் வலி வாய் வச்சா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். முடிஞ்சால் ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து கொப்பளிக்கலாம். ஆனால் நடுவில் துப்பக்கூடாது கீழே அந்த எண்ணெயை. கடைசி வரைக்கும் குடிச்சிட்டு தான் இருக்கணும். 25 நிமிஷம் வரைக்கும் குடிச்சிட்டு துப்பிடுங்க. அதில் ஒரு 3 லேயர் சளி சரியாயிடும். 5 லேயர் போயிடுமா? இன்னும் ரெண்டே ரெண்டு லேயர் தான். அதுதான் மரணத்தின் வேலையில் வர சளி. அதுதான் வாசி யோகா குண்டலி யோகா பண்ணி அந்த சளியை எடுப்பாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் செத்து போகிறது எதை வச்சுன்னா சளியை வச்சு தான் செத்து போவோம். இறைவன் வந்து வெட்ட வெளி, அது ஒன்றுமே இல்லை. உன் உயிர் காலியான இடம் தான். உன் காலியான இடத்துல தான் உனக்கு ஒரு உருவமே வந்துருக்குது. இந்த உடம்பு உருவம் எல்லாமே எது செஞ்சு வச்சுக்கணும்? உன் மனசு தான் செஞ்சு வச்சுக்குது. உயிர் நிரபராதியாக இருக்குது, அது ஒன்றுமே கிடையாது, சூன்யம் அது. அப்போது நீ இறைவனை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்னா உன் உடம்பை முதல்ல சரி பண்ணணும். உன் உடம்புல இருக்கிற சளி இந்த நோய்களை சரி பண்ணிட்டீங்கன்னா நீ இறைவனை பார்க்குற தகுதியான உடம்பு அதுதான். நன்றி, வணக்கம். மீதி அடுத்த கருத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.